புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம் என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
ஜனவரி இருபது என்றாலே நம்முடைய நினைவுக்கு வருகின்ற புனிதர் புனித செபஸ்தியார். இவர் தடைகள வீரர்களினுடைய பாதுகாவலராக இருக்கிறார். இந்த புனிதரை நாம் நினைக்கின்ற பொழுது நம்முடைய நினைவுக்கு வருகின்ற ஒரு பெரிய இறை வார்த்தை மத்தேயு இருபத்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம். என் தந்தையே, முடிந்தால் இந்த துன்ப கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும், ஆனாலும் என் விருப்பப்படி அல்ல, உம் விருப்பப்படியே நிகழட்டும். இந்த இறை வார்த்தைக்கு ஏற்றாற் போல தன்னுடைய வாழ்வு முழுவதுமே அனைத்து துன்பங்களையும் ஆண்டவர் இயேசுவுக்காக ஏற்றுக்கொண்டவர். ஆண்டவர் இயேசுவுக்காக தன்னுடைய வாழ்வை கொடுத்தவர். ஆண்டவர் இயேசுவுக்காக தன்னுடைய உயிரை கொடுத்தவர். ஆண்டவர் இயேசுவுக்காக இறுதி நாள் வரை, இறுதி மூச்சு வரை அவருக்காக உழைத்தவர் இந்த புனிதர். இவர் சிறப்பாக பிரான்சில் உள்ள நர்பேன் என்னும் நகரிலே இருநூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டிலே பிறக்கின்றார். இவருடைய பெற்றோர்கள் இத்தாலி நாட்டின் மிலன் நகரிலே வாழ்ந்து வருகிறார்கள். தன்னுடைய இளம் வயது முழுவதுமே அங்கேதான் இந்த புனிதர் வாழ்ந்து வருகிறார். அன்றைய காலகட்டங்களிலே கிறிஸ்துவை யாரெல்லாம் நம்புகிறார்களோ, கிறிஸ்துவை யாரெல்லாம் விசுவசிக்கின்றார்களோ, கிறிஸ்துவை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களை அழித்து வந்தார்கள், கொன்று வந்தார்கள். அப்படிப்பட்ட காலகட்டத்திலே இவர் ஆண்டவர் இயேசுவுக்காக, ஆண்டவர் இயேசுவினுடைய வாழ்வுக்காக, ஆண்டவர் இயேசுவை இவர் முழுமையாக நம்பினார். அன்று இளம் வயதில் இருந்தவர்கள் அவர்கள் படையிலே கண்டிப்பாக சேர வேண்டும், நாட்டிற்காக உழைக்க வேண்டும். ஆனால் இவர் அந்த படையிலே சென்று உழைக்க அவருக்கு விருப்பம் இல்லாததால் இறைவனுக்காக, ஆண்டவர் இயேசுவுக்காக தன்னுடைய பணியை செய்ய வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் எதிர்காலத்திலே ரோமை பேரரசுக்கு அஞ்சி இருந்த கைதிகள், சிறப்பாக குகையிலே மறைந்திருந்தவர்களை காப்பாற்ற எண்ணினார். அவர்களுக்கு சென்று பார்த்தார், அவர்களுக்கு உதவி செய்தார், உணவு கொடுத்தார், அவர்களோடு இருந்தார்.
ஒரு சில காலம் கடந்த பிறகு அவரும் படையிலே சேர்ந்து சிறப்பாக உழைத்ததால் கார்னுசின் படையில் நூற்றுவ தலைவராக பதவியேற்கிறார். மிகவும் இன்னும் அதிகமாக பல வெற்றிகளை அவர் குவித்ததால் அவரை படை தளபதியாக உருவாக்குகின்றார்கள். அவருக்கும் இந்த வாய்ப்பு மிகவும் அரிதாக ஏற்றுக்கொள்கின்றார். ஏனென்றால் படை தளபதி என்றால் பல வீரர்களை பார்க்க முடியும். யாரெல்லாம் ஆண்டவர் இயேசுவை நம்புகின்றார்களோ அவர்களை தனியாக வீடுகளுக்கு சென்று அவர்களை சந்திப்பது, அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வது என்று பல நல்ல காரியங்களை இவர் தன்னுடைய வாழ்வு முழுவதுமே கடைபிடித்து வருகின்றார். இன்னும் சிறப்பாக அவர் பணி செய்ததால் அவர் தலைமை தளபதியாக நியமிக்கப்படுகின்றார். சிறப்பாக அவருடைய படை தளபதிகளுக்கும் அவருடைய போர் வீரர்களுக்கும் அவர் சொல்கின்ற ஒரு ஆழமான ஒரு வார்த்தை, அன்பர்களே, நீங்கள் படும் துன்பங்களுக்கு விண்ணுலகில் தேவ சாட்சி மணி முடியாக பரிசாக கிடைக்கும் என்று. அவ்வளவு அளவு ஆண்டவர் மேல் பற்று கொண்டிருந்ததால் அந்த ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டார். அந்த ஆண்டவர் இயேசுவின் மூலமாக அவர் வாழ்ந்து வந்தார். சிறப்பாக அவருடைய வாழ்க்கையினுடைய தொடக்கத்திலே எப்படி இருந்தது என்று நாம் பார்த்தோம். இப்பொழுது ஒரு அழகிய பாடலை கேட்டு முடித்து வந்த பிறகு அவருடைய வாழ்விலே என்னென்ன காரியங்கள் இன்னும் அதிகமாக அவர் செய்தார், எவ்வாறு அவர் இறந்தார் என்று நாம் பார்ப்போம். இப்பொழுது ஒரு அழகிய பாடல்.
என்னை பெயர் சொல்லி அழைத்த தெய்வமே, நான் உருவாகும் முன்பே என்னை அறிந்திருந்த தெய்வமே, நான் வெளிப்படும் முன்பே என்னை அர்ச்சித்த தெய்வமே, உள்ளங்கையில் பொறித்து வைத்து காத்த தெய்வமே, போற்றுகிறேன், புகழுகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், என்னை பெயர் சொல்லி அழைத்த தெய்வமே.
புதிய வாழ்வொன்றை எனக்கு நீ தந்தாய், புனித பாதையையும் எனக்கு காட்டி தந்தாய். புதிய வாழ்வொன்றை எனக்கு நீ தந்தாய், புனித பாதையையும் எனக்கு காட்டி தந்தாய். புதிய வாழ்வினில் புனித பாதையில், புதிய வாழ்வினில் புனித பாதையில் புதிதாய் நான் செல்லும் புனித பயணத்தில் புலரும் விண்மீனாய் விரைந்து நீவா. புதிய மனிதனாய் என்னை மாற்றவா. போற்றுகிறேன், புகழுகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். என் பெயர் சொல்லி அழைத்த தெய்வமே. இரவிலும் பகலிலும் இணைந்தே வாழ்கிறீர், இன்ப துன்பத்தையும் இனிதே பகிர்கிறீர். இரவிலும் பகலிலும் இணைந்தே வாழ்கிறீர், இன்ப துன்பத்தையும் இனிதே பகிர்கிறீர். இன்றைக்கு இருந்து நாளைக்கு அழியும், இன்றைக்கு இருந்து நாளைக்கு அழியும் இந்த உலகத்தில் படைப்புகள் யாவையும் இரக்க உணர்வோடு காத்து வருகிறீர். இகமதில் உமை புகழ வாய்ப்பளிக்கிறீர். போற்றுகிறேன், புகழுகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். என்னை பெயர் சொல்லி அழைத்த தெய்வமே. எனது அருகினில் ஆயிரம் விழட்டும், எனது வலப்பக்கம் பத்தாயிரம் விழட்டும். எனது அருகினில் ஆயிரம் விழட்டும், எனது வலப்பக்கம் பத்தாயிரம் விழட்டும். எதுவும் என்னை அணுகவே அணுகா, எதுவும் என்னை அணுகவே அணுகா. எனது புகலிடம் கோட்டை அரணும் நீர், எனவே உம்மை நான் நம்பி உள்ளேன். எதற்கும் நான் அஞ்ச தேவையும் இல்லை. போற்றுகிறேன், புகழுகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். என்னை பெயர் சொல்லி அழைத்த தெய்வமே, நான் உருவாகும் முன்பே என்னை அறிந்திருந்த தெய்வமே, நான் வெளிப்படும் முன்பே என்னை அர்ச்சித்த தெய்வமே, உள்ளங்கையில் பொறித்து வைத்து காத்த தெய்வமே. போற்றுகிறேன், புகழுகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். என்னை பெயர் சொல்லி அழைத்த தெய்வமே.
கிறிஸ்துவின் மேல் இருந்த அதிகமான தாகத்தால், கிறிஸ்துவின் மேல் இருந்த அதிகமான பற்றினால் தான் மட்டும் மீட்படையக்கூடாது, தன்னோடு இருந்தவர்களும் மீட்படைய வேண்டும் என்று நினைத்தவர் இந்த புனிதர். அதனால்தான் யாரெல்லாம் துன்பப்படுகிறார்களோ, வேதனைப்படுகிறார்களோ, கஷ்டப்படுகிறார்களோ அவர்களை தேடி செல்கிறார், அவர்களோடு பயணிக்கின்றார், அவர்களோடு பேசுகின்றார், தன்னுடைய நேரத்தை அவர்களுக்காக செலவு செய்கின்றார். அவருடைய வாழ்க்கை வரலாறை படிக்கின்ற பொழுது வாய்ப்பேச முடியாமல் இருக்கின்ற ஒரு அரசிக்கு தன்னுடைய ஜபத்தின் மூலமாக வாயை பேச வைக்கின்றார். தீராத நோயினால் அவதிப்படுகின்றவர்களுக்கு தன்னுடைய ஜபத்தினால் நோயிலிருந்து விடுதலை தருகிறார். அந்த அளவு ஆண்டவர் மேல் அதிகமான பற்றும் விசுவாசமும் நம்பிக்கையும் கொண்டிருந்த இந்த புனிதர். நாமும் நம்முடைய வாழ்விலே இந்த புனிதரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பெரிய பாடம் ஆண்டவர் மேல் அதிகமான பற்று கொண்டிருப்பது. கிறிஸ்தவர்கள் என்றால் கிறிஸ்து அவன், கிறிஸ்து அவள், கிறிஸ்துவை பிரதிபலிக்கின்ற மக்களாக, கிறிஸ்து அவனாக, கிறிஸ்து அவளாக வாழ இந்த புனிதர் நம்மை அழைக்கின்றார். அவருடைய இறுதி காலத்திலே நாம் பார்த்தோம் என்றால் சிறப்பாக அவர் கிறிஸ்துவத்தை பின்பற்றியதால் அரசர்கள் அதை கண்டுகொண்டு அவரை ஒரு பெரிய மரத்திலே கட்டி வைத்து அம்பு எய்து அவரை கொல்கிறார்கள். அம்பு எய்கிறார்கள். ஆனால் அந்த வாழ்க்கை வரலாறு நாம் படிக்கின்ற பொழுது அந்த அம்பு அவரை எதுவும் செய்யவில்லை.
அவருடைய சீடர்கள் அவரை காப்பாற்றுகிறார்கள். மருந்து கொடுத்து அவருடைய வாழ்வை திரும்பவும் ஆண்டவருக்காக கொடுக்க அவர் திரும்பவும் தன்னையே முயற்சி செய்கின்றார். இறுதியிலே அவரை கொலை செய்து இருநூத்தி எண்பத்தி எட்டு ஜனவரி இருபதாம் நாள் ஆண்டவருடைய பாதத்திற்கு செல்கிறார். அன்பார்ந்தவர்களே, இந்த புனிதர் வாழ்வு முழுவதும் ஆண்டவருக்கு கொடுத்து ஆண்டவருக்காக வாழ்ந்து பல மக்களை ஆண்டவருடைய பக்கம் ஈர்த்து ஆண்டவருக்கு ஒரு சாட்சிய வாழ்வு வாழ்ந்திருக்கின்றார். நாமும் நம்முடைய வாழ்வில் இந்த புனிதரிடமிருந்து கற்றுக்கொள்வது, ஆண்டவரை பிரதிபலிக்கின்ற ஒரு கிறிஸ்தவனாக, ஆண்டவரை பிரதிபலிக்கின்ற ஒரு கிறிஸ்தவளாக நாம் வாழ வேண்டும் என்ற ஒரு அழைப்பை பெறுகின்றோம். புனித செபஸ்தியாரை பற்றி தெரிந்து கொண்டோம். அவரை போல இறைவன் மேல் ஆழமான பற்றும் இறைவனுக்காக தன்னுடைய வாழ்வை கொடுக்கும் அளவுக்கு நாம் இருக்க முயற்சிப்போம். புனித செபஸ்தியார் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். நன்றி, வணக்கம்.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.